அன்பு உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி மருந்து குழம்பு எப்படி வைக்கலான்ட்டு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் இருபதுலேருந்து இருபத்தஞ்சி பல் பூண்டு, ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி, ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், கண்டத்திப்பிலி ஒரு ஆறு, கட்டி பெருங்காயம் ரெண்டு, சின்ன சின்ன சைஸில் எடுத்துக்கோங்க, மிளகு, சீரகம், புளி எலுமிச்சைப்பழ சைஸில் எடுத்துக்கோங்க, அரிசி திப்பிலி ஒரு ஆறு, காய்ந்த மிளகாய் ஒரு மூணு, கருவேப்பிலை தேவைக்கேற்ப, நல்லெண்ணெய், வடகம் ஒரு நாலு ஸ்பூன் எடுத்துக்கலாம், சித்திரத்தை சுக்கு. ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. கடாயை வச்சுட்டு அது சூடு ஏறினதுக்கப்புறம் காஞ்ச மிளகாய், கொத்தமல்லி, கண்டத்திப்பிலி, அரிசி திப்பிலி, சித்திரத்தை, சுக்கு இதெல்லாம் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா வறுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அது ஒரு மாதிரி கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகும். சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு ரெண்டு பல் சைஸில் கட்டி பெருங்காயம் நம்ம வச்சுருப்போம். அந்த கட்டி பெருங்காயத்தை அதில் போட்டுட்டு அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா வறுத்துக்கிட்டே இருந்தீங்கனாக்கா அது ஒரு மாதிரி மணம் வரும். அந்த மணம் வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சீரகமும் மிளகும் நம்ம வச்சுருப்போம். அதுலேயும் அதில் போட்டதுக்கப்புறம் நீங்கள் நல்லா வறுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த மிளகு வந்து பட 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 படன்னு நல்லா பொரிய ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம வீட்டில் நம்ம இஞ்சிலாம் நசுக்கிறதுக்கு கல் வச்சுருப்போம் இல்லையா, அந்த கல்லில் வந்து கண்டை திப்பிலி, அரிசி திப்பிலி, சுக்கு, சித்திரத்தை போட்டு நல்லா நசுக்கிக்கோங்க. ஏன்னா இது ரொம்ப ஹார்டாக இருக்கும், நம்ம ஸ்ட்ரைட்டாக மிக்சியில் போட முடியாது. அது போட்டதுக்கப்புறம் அது மிக்சியில் போட்டு இந்த மாதிரி பவுடர் மாதிரி ஆக்கிக்கலாம். அதுக்கப்புறம் கடாயை வச்சுக்கோங்க. அந்த கடாயில் எண்ணெய் ஊற்றி புளியை வந்து கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ரோஸ்ட் பண்ண புளியை வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா பவுட்ரு கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அதுக்கு தேவையான உப்புவும் ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக தண்ணி தெளிச்சிட்டு நல்லா பேஸ்ட்டு மாதிரி வந்து ரெடி பண்ணிக்கோங்க. அதில் தண்ணி கலந்துக்கலாம். அதில் கொஞ்சம் தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள் வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் நம்ம கலந்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நல்லெண்ணெய் ஒரு நாலுலேருந்து அஞ்சு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிடுங்க. அதில் வடை வடகம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம இருபதுலேருந்து இருபத்தஞ்சி பல் பூண்டு வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பூண்டு வந்து அதில் போட்டுக்கலாம். அதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை ஆட் பண்ணி மசாலா ஆட் பண்ணதுலேயும் ஒரு ரெண்டு நிமிஷத்தில் நல்லா கொதி வந்துடும் குழம்பு. நல்லா குழம்பு கொதி வந்ததுக்கப்புறம் லாஸ்ட்டாக இறக்குற ஸ்டேஜில் நாட்டு சர்க்கரையை போட்டு அதில் ஒரு கிண்டி கிண்டி விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா இருந்துச்சுன்னா குழம்பு ரெடி ஆகிடும். பக்கத்து ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அதில் மண் சட்டி வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து நெய்யை ஊற்றிட்டு அதில் வந்து நம்ம பக்கத்தில் கொதிக்குது இல்லையா, அந்த குழம்பை எடுத்து அதில் ஊற்றி ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் இந்த மாதிரி கொதி வந்துச்சுனாக்கா நம்மளுக்கு மருந்து குழம்பு ரெடி. இந்த குழம்பு நல்லா அந்த வெதருக்கு கோல்டு ஃபீவர்லாம் வராது. பத்து நாள் வரைக்கும் வெளியிலே கூட வச்சுருக்கலாம், ஒன்றும் ஆகாதுங்க. சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.